ஹலோ வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்கள். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஏகப்பட்ட தேர்வு கேள்விகளில் குளறுபடிகள், தேர்வு வாரியத்தின் அலட்சியம் காரணமாக ஆசிரியர்களின் அவலநிலை, சிலபஸ் மாறியதால் தான் இது எல்லாமே நடந்திருக்கா, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டுமே இல்லை, முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, அது குறித்து ஒரு சில முக்கியமான தகவலை நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் பல தரப்பட்ட அலட்சியங்கள் நாளுக்கு நாள் நிலவிட்டு தாங்க இருக்குது. சிலபஸை ஸ்டார்டிங்லேருந்தே மாற்றிட்டாங்க. ஸோ அதுவே மிகப்பெரிய அளவு ஒரு அலட்சியம். தேர்த தேர்வை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எக்ஸாமை நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ எக்ஸாம் வந்து நவம்பர் மாதத்துல தான் ஆனுவல் பிளானரில் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எக்ஸாமை அக்டோபர் பன்னெண்டுலேயே முடிச்சிட்டாங்க. ஸோ இதை முடிச்சது முன்னாடியே அப்படின்னு பார்த்தாலும் ரிசல்ட் வெளியிட்டிருக்கு, மக்கள் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைமில் இந்த முதுகலை பட்டதாரியுடைய ஒரு அவசர கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம பொறுத்தவரை ஒரு ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நான் உங்கள்கிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒவ்வொரு கொஸ்டின்லையுமே ஏகப்பட்ட தவறுகள் இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையுமே ஏகப்பட்ட தவறுகள் இருக்குது. ஸோ அந்த கொஷின்ஸ்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே மேற்கொண்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கொஷின்ஸுக்கு மதிப்பெண்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லேயும் கரெக்டாக இருக்கும் பொழுதே நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ நீங்கள் கொஸ்டினையே தப்பாக கொடுத்துட்டு ரெண்டுக்கு இந்த ரெண்டு தமிழுக்கு தனியாக இதுக்கு தனியாக ஆன்சர்ஸ் எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துட்டு தமிழ் தகுதி தேர்விலே நிறைய பேர் ஃபெயில் ஆக மாதிரி சுச்சுவேஷன் ஆக்கிட்டு சிலபஸை பல புதிய சிலபஸை கொடுத்துட்டு பழைய சிலபஸில் கேள்வியை கேட்டுட்டு இப்படி எல்லாமே நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மேலே மக்கள் வச்சுருக்க நம்பிக்கை குறைந்து கொண்டே தாங்க போகுது. ஸோ கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க எக்ஸாம் வருமா வராதான்னு தெரியாது. அப்படியே கொஞ்ச நாள் அவங்க ஒரு பக்கம் படிக்காமல் போயிட்டாங்க. ஸோ எக்ஸாமை பார்த்துக்கிட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பிஜிடிஆர்பியில் ஆன்சர்ஸ் எல்லாமே எழுதி டெஸ்ட் எழுதி இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எல்லா ஆசிரியர் பெருமக்களுடைய மனநிலை இப்போ இயங்கிட்டுருக்கு. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அன்அஃபிஷியலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் நமக்கு எப்படி ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தாம் தேதி தான் டெட்லைன். அதுக்குள்ளே உங்களுடைய முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. அது மட்டுமே கிடையாது, ரிசல்ட்டு கூடயே வந்து உங்களுக்கு சிவி லிஸ்ட்டும் கிடைச்சிரும். ஸோ அவங்களில் வந்து பார்க்குறப்ப வேக்கன்சிஸை பொறுத்து ஒரு சில சிவி லிஸ்ட் மாறும், வேக்கன்சிஸை வந்து கூடுதலாக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முற்றிலும் நிரப்பப்படும் அப்படின்றத அவரே குறிப்பிட்டு சொல்லிட்டார். எல்லாமே நம்ம எதிர்பார்க்கறது பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆசிரியர் பணியிடங்களாவது கொண்டு வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்க முடியும். ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருந்தாலும் அதற்கும் மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்களுடைய கட்டாப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முந்தைய வீடியோக்குள்ளே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. மிக்க அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.